அப்போ அந்த உறுதியா நிக்கிறோம் பாருங்களேன், உறுதியா நிக்கிறோம் பாருங்க, அதுல தான் ஆண்டவர் வந்து வெற்றியை தருவார். அப்போ மனசை வந்து அலைபாய விடக்கூடாது, எண்ணங்களை வந்து அலைபாய விடக்கூடாது. அப்படியே தன் போகும் வழியை நீங்க அறியலை அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கை நிறைய பேரை இளைக்க பண்ணும், நிறைய பேரை டென்ஷன் படுத்தும். அதனால ஒன்று அவ்வளவுதான், இது எனக்கு வாய்க்கலையா பரவாயில்ல, கர்த்தர் இன்னொன்னு வாய்க்க பண்ணினாரா அதை குறித்து கவலைப்பட வேண்டாம், இது எனக்குரியது அல்ல, இதுதான் எனக்குரியது. இந்த இடத்துல நின்று சகிச்சு தாங்கி என்னை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் என்னை அந்த இடத்துல நிலையாய் நிறுத்துறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். இப்போ ஒரு ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் ஒன்று செய்யும் ஆண்டவரே, ஆண்டவரே ஒன்று செய்யும். சத்துரு எந்த விதத்திலும் மறுபடியும் அந்த மாதிரி ஒரு தோல்வியை கொண்டு வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு அவமானத்தை கொண்டு வரக்கூடாது. ஆமேன். அந்த மாதிரி உங்களை அந்த இடத்திலிருந்து எடுத்து போடக்கூடாது. நிலைவரமான ஆவியை எனக்கு தருகிறவர். நான் நம்புகிறேன் இந்த உபவாச ஜெபத்திலே ஒரு சிலரை ஆண்டவர் நிலைப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னை நிலைப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த தொழிலில் நான் உன்னை நிலைப்படுத்துவேன், அந்த வருமானத்துல நான் உன்னை நிலைப்படுத்துவேன், அந்த இடத்துல நான் உன்னை நிலைப்படுத்துவேன். சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நிலைப்படுத்துகிற கர்த்தர், என்னை நிலைப்படுத்துகிற கர்த்தர். சொல்லுங்க முழு பலத்தோடு, அப்பா இனி அங்கேயும் இங்கேயும் அலையக்கூடிய பலன் எனக்கு இல்லை ஆண்டவரே, இனி மாற்றி மாற்றி போறக்கூடிய பலன் எனக்கு இல்லை, என் பிள்ளைக்கு இல்லப்பா, என் குடும்பத்திற்கு இல்லப்பா. ஆண்டவரே ஒரே இடத்துல, ஒரே இடத்துல ஒரே காரியத்தை கர்த்தர் எனக்கு வாய்க்க பண்ணி இனி பிடுங்குவார் இல்லை, இனி எடுப்பார் இல்லை, இனி அந்த இடத்திலிருந்து அழிப்பார் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல ஆண்டவரே இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் நடந்து கொண்டிருக்கும் போதே கர்த்தாவே எங்களை கொண்டு போய் அமர பண்ணுகிற தேவன், எங்களை கொண்டு போய் அமர பண்ணுகிற தேவன், எங்களை கொண்டு போய் அமர பண்ணுகிற தேவன், உறுதியான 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 இடங்களிலே என்னை கொண்டு போய் அமர பண்ணுகிற தேவன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா என்னை உறுதியான இடங்களிலே சொல்லுங்க. ஆமாப்பா, ஆமாப்பா, முழு பலத்தோட சொல்லுங்க பார்க்கலாம்.
இனி நீ அலைந்து திரிவது இல்லை என்று கர்த்தர் சொன்னார்ல. இனி நீ அலைந்து திரிவது இல்லை என்று சொன்னார்ல. ராஜா ராஜா, 50 வயசாயிடுச்சு, 50 வயசாயிடுச்சு, இன்னும் அலைஞ்சிட்டே நான் இருக்கிறேனே, இன்னும் நிலைவரமே படலையே, இன்னும் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே, இன்னும் எனக்குரிய வழியை நான் கண்டுபிடிக்கலையே, இன்னும் எனக்குரிய பாதை நான் போய் சேரலையே. ஆனா இந்த உபவாச ஜெபத்துல என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறேன். இயேசுவே, அந்த திருப்தியோடு ஓடக்கூடிய ஒரு பலன் சொல்லுங்க அப்பா பார்த்து. நன்றி அப்பா, நன்றி. பிள்ளைங்க மேல அந்த மகிமை இறங்கட்டும். அந்த பிள்ளைக்காகவும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.